என் செல்ல குழந்தையே, என் குரல் உனக்கு கேட்கிறதா? நான் எப்போதும் உன் பக்கத்திலேதான் இருக்கிறேன். நீ எதை நினைத்து வருந்துகிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மனம் இப்போது மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறது இல்லையா? கவலைப்படாதே என் தங்கமே, இந்த கஷ்டம் கொஞ்ச காலம்தான், இதுவும் கடந்து போகும். உன் இதயம் நொறுங்கி போயிருப்பதை நான் காண்கிறேன். உனக்கு நேர்ந்த துரோகத்தின் வலியையும் ஏமாற்றத்தின் சுமையையும் நான் அறிகிறேன். கண்ணீர் விட்டு கதறுகிறாய், தனிமையில் தவிக்கிறாய் என்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கலங்காதே என் குழந்தையே. இந்த இருண்ட இரவுக்கு பின்னால் ஒளிமயமான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. உன்னை காயப்படுத்தியவர்களின் சொற்கள் கூர்மையான அம்புகளைப் போல உன் நெஞ்சில் தைத்திருக்கலாம். அவர்களின் செயல்கள் உன்னை ஆழமாக புண்படுத்தியிருக்கலாம். ஆனால் நீ துவண்டு விடாதே. நீ என் பிள்ளை. உனக்குள் இருக்கும் சக்தியை நீ உணர்ந்தால் எந்த துன்பத்தையும் எளிதாக வெல்ல முடியும். உன் மனதை சாந்தப்படுத்து. கசப்பான நினைவுகளை உன் எண்ணங்களிலிருந்து விலக்கு. வெறுப்பு என்னும் நெருப்பை உன் இதயத்தில் வளர்க்காதே, அது உன்னையே எரித்துவிடும். பொறுமை கொள். காலம் எல்லா காயங்களுக்கும் ஒரு மருந்தை வைத்திருக்கிறது. உன் மீது தவறு இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். உறவுகளில் சிறு சிறு உராய்வுகள் வருவது இயற்கைதான். ஆனால் உனக்கு நேர்ந்தது மன்னிக்க முடியாதது. அதற்காக உன்னையே நீ நொந்து கொள்ளாதே. உன்னை உண்மையாக நேசிக்கும் உள்ளங்கள் இன்னும் இருக்கின்றன என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு நம்பிக்கையையும் புதிய வாழ்க்கையையும் கொடுக்கும். நான் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன். உன் கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் துயரங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ தைரியமாக இரு என் தங்கமே. உன் எதிர்காலம் ஒளிமயமானது. விரைவில் எல்லா கஷ்டங்களும் விலகி நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். உன் முகத்தில் மீண்டும் புன்னகை மலரும். அதுவரை உன் அனைத்து பாரங்களையும் என் மீது போட்டுவிட்டு நீ அமைதியாக இரு. நான் என்றும் உன்னை காப்பாற்றுவேன். நீ மிகவும் நல்ல பிள்ளை என்பதை நான் அறிவேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நீ பொறுமையாயிரு. எப்போதும் என்னை மட்டும் நம்பு. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என்னை வந்தடைந்தது. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். நீ தைரியமாயிரு. உனக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, நீ எதற்கும் கலங்காதே. உன் மனதின் பாரம் எனக்கு புரிகிறது. இந்த நொடி நீ அனுபவிக்கும் வேதனை என்னை வந்தடைகிறது. உறவுகள்தான் நம் வாழ்வின் ஆணிவேர்கள். அன்பு, பாசம், நம்பிக்கை என எத்தனையோ உணர்வுகளை அவை நமக்கு அளிக்கின்றன. ஆனால் சில நேரங்களில் அந்த வேர்களே நம்மை ஆழமாக வேரறுக்க பார்க்கின்றன. நீ இப்போது அந்த வழியில்தான் தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் சக்தி உன்னோடு எப்போதும் உண்டு. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை நீ உணர வேண்டும். சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இன்று உன்னை வாட்டும் இந்த காயம் நாளையே மாறிவிடும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னை காயப்படுத்தியவர்களின் செயல்களுக்காக நீ ஏன் வருந்துகிறாய் என் தங்கமே? அவர்களின் கர்மாவிற்கு அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். நீ உன் மனதை அமைதிப்படுத்து. உன் மீது நீ அன்பு செலுத்து.
நீ தனியாள் இல்லை, உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி அரவணைப்பாளோ அதுபோல நான் உன்னை என் அன்பால் சூழ்ந்திருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்கிறேன். உன் வேதனையை என் வேதனையாக உணர்கிறேன். நீ தைரியமாக இரு என் தங்கமே. வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற காயங்கள் உனக்கு புதிய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். நீ யார் என்று உனக்கு உணர்த்தும். உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய மன உறுதியையும் நீ அறிந்து கொள்வாய். நீ அனுபவிக்கும் இந்த சோதனை வாழ்க்கையின் முடிவல்ல, இது ஒரு புதிய தொடக்கம். நீ விரைவில் இந்த வலியிலிருந்து மீண்டு வருவாய். உன் வாழ்வில் சந்தோஷமும் அமைதியும் நிறைந்திருக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களும் செயல்களும் உன்னை எப்போதும் காக்கும். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துரோகம் செய்தவர்களை உன் முன்னே தலைகுனிய வைப்பேன். நீ எதற்கும் கலங்காமல் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசி. பழகும் எல்லோரிடமும் அன்பாக பேசி அன்பு வார்த்தைகளை பெற்றுக்கொள். சில இடங்களில் நீ மௌனமாகவும் இருக்க பழகிக்கொள். உன் மௌனம்தான் சில இடங்களில் உன்னுடைய மதிப்பை அதிகரித்து காட்டும். உன்னை அவமானப்படுத்திய உறவுகளுக்கு மத்தியில் உன்னை நான் கம்பீரமாக வாழ வைப்பேன். இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் எவ்வளவோ காயங்களை தந்திருக்கலாம். அவற்றை நீ இன்றோடு மறந்துவிடு. போனதெல்லாம் போகட்டும். இனிவரும் காலம் உனக்கு வசந்த காலமாக இருக்கும்படி நான் மாற்றித் தருவேன். நீ எப்போதும் என்னை முழுமையாக நம்பி உன் செயல்களை தொடங்கு. அப்படிச் செய்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகவே அமையும். உன் கண்ணீரில் மறைந்துள்ள வலி எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டுமே வரவேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காயப்படுத்தியவர்களையே நினைத்து உன் நிம்மதியை இழந்து விடாதே. இந்த பிரபஞ்சம் எப்போதும் மிகவும் சரியான நபர்களையே தேர்ந்தெடுத்து அவர்களை உயர்த்தும். அதனால்தான் என் மந்திர வார்த்தைகளை இப்போது நான் உனக்கு அளித்துக் கொண்டிருக்கிறேன். உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்று மற்றவர்கள் முடிவெடுப்பது மிகவும் தவறான விஷயம். உனக்கான திறமையை நீதான் அதிகப்படுத்த வேண்டும். எதிர்மறையான நபர்களிடம் எந்த ஆலோசனைகளையும் கேட்காதே. அவர்களிடம் நீ ஆலோசனை கேட்க கேட்க அவர்கள் உன் தன்னம்பிக்கையும் பலத்தையும் குறைப்பதற்கான வழியை மட்டுமே கூறுவார்கள். எனவே உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் நபர்களிடம் மட்டும் ஆலோசனைகளை கேள். அவர்கள் உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் வார்த்தைகளை மட்டுமே கூறுவார்கள். இதுதான் உன் வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் அவசியமான ஒன்று. இனி வரும் காலங்களில் உன்னை எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காது என் தங்கமே. நீ மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் பேசாமல் இருந்தாலே உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களை மிகச் சுலபமாக சாதிக்கலாம். உனக்கு தன்னம்பிக்கை தரும் விஷயத்தினை எவருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. உன்னை மதிப்பவர்களை நீ அதிகமாக மதிக்க கற்றுக்கொள். உன்னை மதிக்காத நபரை நீ எதுவும் செய்யாமல் அமைதியாக கடந்து சென்றுவிடு. அவர்களை மாற்றுவதும் அவர்களுக்கு புரிய வைப்பதும் உன் வேலையில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நேர்மை உன்னிடத்தில் அதிகமாக இருந்தால் பயம் உன்னை கண்டு விலகி ஓடும். எப்போதும் நல்ல சிந்தனைகள் மட்டும் உன் மனதில் இருந்தால் எந்த தீயதை கண்டும் நீ அஞ்ச வேண்டியதில்லை.
நற்பண்புகளை அதிகமாக வளர்த்து கொண்டால் நீ போகும் இடமெல்லாம் பூந்தோட்டமாக மாறும். நீ வாழ்க்கையில் மிகவும் உயர்வான இடத்திற்கு செல்லப் போகிறாய். உன்னை வெறுத்து ஒதுக்கிய அனைவருமே உன்னை தேடி வரும் நிலை விரைவில் வரத்தான் போகிறது என் தங்கமே. நீ ஒருவருக்கு சிறிய உதவி செய்தால் கூட எனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை தருகிறது. நீ நல்ல மனதோடு இருப்பதே எனக்கு மன நிறைவை தருகிறது. மற்றவர்களுக்காக நீ என்ன செய்தாலும் அது எனக்கு மிகவும் பிடிக்கும். உன்னோடு இருப்பவர்களுடன் நீ அன்பாக இரு. அவர்கள்தான் உனக்கு எல்லாம். அவர்களை நீ நன்றாக கவனித்துக்கொள். உன் மனதை நீ நிம்மதியாக வைத்துக்கொள். கெட்ட எண்ணங்களையெல்லாம் தூக்கி போட்டுவிடு. நல்லதை மட்டும் நினை. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். என்னை நம்பு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு எது நல்லதென்று எனக்கு தெரியும். நீ தைரியமாக உன் வேலைகளை கவனி. நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். நீ எதற்கும் பயப்படாதே. எது நடந்தாலும் நீ வருத்தப்பட்டு பாரத்தோடு கலங்கி நிற்காதே. உன் மனபாரத்தையெல்லாம் என்னிடம் இறக்கி வை. நீ இப்போது எவ்வளவு வேதனையில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் இதயத்தில் ஏற்பட்ட காயம் எவ்வளவு ஆழமானது என்பதை நான் அறிவேன். நீ அழாதே என் தங்கமே. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். இனி நீ எதற்கும் கலங்காதே. இந்த உலகம் உனக்கு கொடுக்கும் வலியை பற்றி எனக்கு தெரியும். சில நேரங்களில் உன் நம்பிக்கை தகர்க்கப்படலாம். நீ நேசித்தவர்கள் உன்னை புண்படுத்தலாம். ஆனால் நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை என்பதை நினைவில் கொள். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். சஞ்சலப்படாதே என் குழந்தையே. வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. இருளுக்கு பின் வெளிச்சம் வருவது போல துன்பத்திற்கு பின் இன்பம் வருவதும் நிச்சயம். இந்த கஷ்டமான நேரம் உனக்கான வாழ்க்கை பாடமாக இருக்கலாம். அது உன்னை மேலும் வலிமையாக மாற்றலாம். நீ உன் மனதை அமைதியாக வைத்திரு. ஆழமாக சுவாசி. உன் மூச்சில் கவனம் செலுத்து. இந்த நொடியில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்பதை உணரு. என் அரவணைப்பு உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கு பிடித்தமான விஷயங்களை நினைத்துப் பார். உனக்கு சந்தோஷம் தரும் நினைவுகளை உன் மனதில் கொண்டு வா. அந்த மகிழ்ச்சியான தருணங்களை மீண்டும் ஒரு முறை காட்சிகளாகப் பார். உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. நீ விலை மதிப்பற்ற என் பிள்ளை என்பதை மறந்துவிடாதே. உனக்குள் எல்லையற்ற சக்தி இருக்கிறது. நீ எதையும் சாதிக்கக்கூடிய சக்திகளுடன் படைக்கப்பட்டிருக்கிறாய். உன் திறமைகளை நம்பு. யார் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களை மன்னித்துவிடு. யாரை பற்றியும் உன் மனதில் கசப்பை வளர்த்து கொள்ளாதே. எல்லோரையும் மன்னிப்பதுதான் உனக்கு விடுதலை அளிக்கும். உன் வலியை என்னிடம் கொடு. நான் அதை என் சக்தியால் ஆற்றுகிறேன். நீ உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. எந்த சூழலிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு வேண்டிய மன அமைதியையும் தைரியத்தையும் நான் தருவேன். எப்போதும் நீ பொறுமையாக இரு. காலம் எல்லாவற்றையும் குணப்படுத்தும். உன் காயங்கள் மெல்ல மெல்ல ஆறும். நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். நான் உன்னை எப்போதும் ஆசீர்வதிக்கிறேன். அமைதியாக இரு என் குழந்தையே. நடக்க வேண்டிய எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ என் அன்பான குழந்தை. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போது உன் கண்களை மூடி அமைதியாக இரு. என் அரவணைப்பை உணரு. எல்லாம் சரியாகிவிடும். நெருங்கியவர்களின் செயல்களால் உன் இதயம் நொறுங்கி போயிருப்பது எனக்கு தெரியும்.
இந்த வலி உனக்கு புதிதல்ல, ஆனால் இதன் தாக்கம் ஆழமானது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த காயம் உன்னை பலவீனப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த வந்திருக்கிறது. வேதனையின் இந்த தருணத்தில் நீ தனிமையில் இல்லை என்பதை நினைவில் கொள். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் எனக்கு தெரியும். உன் ஒவ்வொரு வலியும் என் இதயத்தையும் பாதிக்கிறது. யார் உன்னை புண்படுத்தினாலும் அவர்களின் செயல்களுக்கு நீ பொறுப்பல்ல என்பதை உணர்ந்து கொள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்ம வினைகள் உண்டு. நீ தூய்மையான மனம் படைத்த என் அன்பு பிள்ளை. உன் அன்பு நிபந்தனையற்றது. இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது உன்னை நீயே கவனித்துக் கொள்வதுதான். உன் காயங்கள் மறைவதற்கு நேரம் கொடு. உனக்கு பிடித்தமானதைச் செய். நல்ல உணவை எடுத்துக்கொள். அமைதியாக உறங்கு. உன் மனதை சாந்தப்படுத்தும் விஷயங்களில் ஈடுபடு. உன்னை சுற்றியிருக்கும் நல்ல உள்ளங்களை அடையாளம் கண்டுகொள். உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் உன் மனதை திறந்து பேசு. அவர்களின் ஆதரவு உனக்கு வலிமையை தரும். நினைவில் கொள், நீ அனுபவிக்கும் இந்த காயம் உனக்கு நிரந்தரமானதல்ல. காலம் எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி கொண்டது. நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்வில் வசந்தம் மீண்டும் மலரும். என் சக்தி உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ தைரியமாக இரு. உன் துயரங்களை என்னிடம் விட்டுவிடு. நான் என்றும் உனக்கு பாதுகாவலாக இருப்பேன். நீ விரைவில் இந்த வலியிலிருந்து மீண்டு வருவாய் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் கவலைகளை தூக்கி எறி. நீ எதிர்பார்க்கும் சந்தோஷம் உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறது. நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். புது நம்பிக்கை துளிர்விடும். நல்லதே நடக்கும் என்று மனதார நம்பு. உன் வாழ்க்கை வசந்தமாக மாறும். தைரியமாக இரு. எல்லாம் நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கை ஓர் அழகான பயணம். இன்றைக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் நாளைக்கு இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒரு புது வாய்ப்பு என்று எடுத்துக்கொள். நீ உன் மனதை சந்தோஷமான எண்ணங்களால் நிரப்பு. உனக்கு நல்லதே நடக்கும் என்று உறுதியாக நம்பு. உன் மனதில் இருக்கின்ற பயத்தையெல்லாம் தூக்கி போடு. உனக்குள் எல்லா வலிமையும் உறுதியும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. உன்னால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். உனக்கான ஒரு பிரகாசமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கட்டாயம் நடக்கும் என் தங்கமே. உன்னோடு நான் இருக்கும்போது நீ ஏன் இவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறாய்? உன் மனதில் உள்ள கவலைகளை என்னிடம் கொட்டிவிடு. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்படுகிறாய் என்று நினைக்காதே. எல்லோருக்கும் கஷ்டங்கள் வரும் போகும். நீ இப்போது அனுபவிக்கின்ற வேதனை இன்னும் கொஞ்ச காலம்தான். இருட்டுக்கு பிறகு வெளிச்சம் வரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உனக்கு நான் நிறையவே தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்திருக்கிறேன். சில நேரங்களில் நீ எதையும் சமாளிக்கும் வலிமையை பெற்றிருக்கிறாய் என்பதை மறந்து விடுகிறாய். அதுதான் உன் மனச்சோர்வுக்கு காரணம். இனி உன் மனதை எப்போதும் தளர விடாதே. நீ எப்போதும் நேர்மறையாகவே நினை. நான் உன்னை விட்டு எங்கும் சென்று விடவில்லை. நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. நீ எப்போதும் தைரியமாக இரு. உன் கஷ்டங்கள் எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும்.
என் அருமை பிள்ளையே, bakthi என்பது ஓர் ஆழமான உணர்வு. அது இந்த பிரபஞ்ச சக்தியுடன் உன்னை இணைக்கிறது. bakthi என்பது ஒரு மனிதனின் உள்ளத்தை உயர்த்தி வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும் ஓர் அற்புதமான சக்தி. நீ bakthi செலுத்துவதால் உனக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் எண்ணற்றவை. நீ என் மீது கொள்ளும் bakthi உன் மனதை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிலை நிறுத்தி உன்னுடைய அன்றாட வாழ்க்கையின் அழுத்தங்கள் மற்றும் கவலைகளிலிருந்து விடுபட உதவி செய்யும். இறை சக்தியை நினைப்பது உன் மனதை அமைதிப்படுத்தி பதற்றத்தையும் குறைக்கிறது. உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது எல்லாம் தெய்வம் போடும் ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி என்ற நம்பிக்கை பக்தியால் ஏற்படுகிறது. உன் மனம் அமைதியில்லாமல் அல்லல் படும் போது உன்னுடைய உடலும் ஆரோக்கியத்தை இழக்கிறது. நீ கொள்ளும் பக்தியால் மன உறுதியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரித்து நோய்கள் உன்னை அணுகாமல் பாதுகாக்கிறது. மன அழுத்தம் குறையும் போது உறக்கம் சீராகி உன் உடல் சோர்வுகளும் மனச் சோர்வுகளும் நீங்கும். bakthi கொண்டவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ்கிறார்கள் என்ற உண்மையையும் தெரிந்து கொள் என் தங்கமே. bakthi தான் உன்னை பக்குவப்பட்ட மனிதனாக மாற்றி மற்றவர்களிடம் அன்பும் கருணையும் காட்ட உதவுகிறது. என் தங்கமே, நீ மற்றவர்களின் வழிபாட்டு முறைகளையும் மற்றும் அவர்களுடைய வழிபாட்டு கருத்துக்களையும் மதிக்க கற்றுக்கொள். அப்போதுதான் மற்றவர்களோடு சமூகத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தவும் நல்லிணக்கமான சூழலை உருவாக்கவும் முடியும். நீ என் மீது கொண்டுள்ள பக்திதான் உன்னை நீயே ஆராய்ந்து உலகின் இயல்பை புரிந்து கொள்ள வழி செய்யும். பொருள் சார்ந்த மகிழ்ச்சியையும் தாண்டி உண்மையான மகிழ்ச்சியை அடைய உதவுகிறது. மொத்தத்தில் bakthi என்பது மனதிற்கு மட்டுமல்ல, உடல் மற்றும் சமூக வாழ்க்கைக்கும் நன்மை சேர்க்கும் ஒன்று என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த உலக வாழ்க்கை ஒரு நாடக மேடை போன்றது. ஒவ்வொருவரும் தங்களது பங்கை ஏற்று நடிக்கிறார்கள். சில சமயங்களில் மகிழ்ச்சியான கதாபாத்திரங்கள், சில சமயங்களில் சோகமான கதாபாத்திரங்கள். ஆனால் நீ ஒருபோதும் மறந்து விடாதே, நீ வெறும் நடிப்புக்காக மட்டும் இங்கு வரவில்லை. உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் இந்த நாடகத்தின் பின்னணியில் இருக்கும் இயக்குனரும் பார்வையாளரும் நானே. உனக்கு வரும் சவால்கள் உன்னை வலிமைப்படுத்தவே வருகின்றன. ஒரு சிற்பி தன் உளியைக் கொண்டு கல்லை செதுக்கும் போதுதான் அழகான சிலை உருவாகிறது. அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் உன்னை மெருகேற்றி உன் உள்ளார்ந்த அழகை வெளிக்கொணரும். எதை கண்டும் பொறாமைப்படாதே என் செல்லமே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்மாவின்படி அவரவர்களுக்கு உரியது கிடைத்தே தீரும். மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து நீ வருத்தப்பட தேவையில்லை. உனக்கான பாதையும் உனக்கான வெற்றியும் தனித்துவமானது.
நீ எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்து. எல்லா ஜீவராசிகளிலும் நான் இருக்கிறேன். ஒரு எறும்புக்கு கூட தீங்கு செய்யாதே. உன் அன்பும் கருணையும் தான் உனக்கு நல்ல கர்மாவை சேர்க்கும். உன் மனம் ஒரு குரங்கு போன்றது. அது எப்போதும் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். அதை கட்டுப்படுத்த தியானமும் நல்ல எண்ணங்களும் உனக்கு உதவும். உன் எண்ணங்களை நீ கட்டுப்படுத்தினால் உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் கடமைகளை சரியாகச் செய். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு விதையைப் போன்றது. நீ விதைக்கும் விதையை பொறுத்தே அறுவடையும் இருக்கும். எப்போதும் நல்ல செயல்களைச் செய், நல்ல விளைவுகளையே அடைவாய். இந்த உலகில் நீ சம்பாதிக்கும் பணமும் புகழும் நிலையற்றவை. உண்மையான செல்வம் உன்னுடைய நல்ல குணங்களும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ மற்றவர்களுக்கு செய்யும் உதவியும் தான். உன் உடலை ஓர் ஆலயமாக நினை. அதை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள். ஆரோக்கியமான உடலில்தான் ஆரோக்கியமான மனம் இருக்கும். எப்போதும் நன்றியுணர்வுடன் இரு. உனக்கு கிடைத்திருக்கும் சின்னஞ்சிறிய விஷயங்களுக்காக கூட நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அந்த நன்றியுணர்வுதான் நீ விரும்பும் மேலும் பல நல்ல விஷயங்களை உன்னை நோக்கி ஈர்க்கும். காலத்தை இயக்கும் சக்தியே நான் தான். நீ விரும்பும் எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். நீ பொறுமையுடன் காத்திரு. உன் விசுவாசமும் நம்பிக்கையும் உன் கனவுகள் அனைத்தையும் விரைவாகவே நிஜத்தில் நடத்தி காட்டும். நீ என்னை தேடும் ஒவ்வொரு நொடியும் நான் உனக்கு மிக அருகில் வந்து கொண்டே இருக்கிறேன் என் தங்கமே. உன் இதயத்தின் ஆழத்தில் நான் எப்போதும் ஒளிர்கிறேன். உன் வாழ்க்கை அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியால் நிரம்பட்டும். எப்போதும் என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு என் பிள்ளையே. நான் இன்னும் உன்னோடு நிறைய பேச விரும்புகிறேன். உன் மனதின் ஆழத்தில் உள்ள பாரத்தை நான் அறிவேன். உன் மனதின் பாரத்தை என்னிடம் இறக்கி வை. வாழ்க்கை என்பது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது. இருள் சூழ்ந்த இரவுக்கு பிறகு ஒளிமயமான காலை பொழுது வருவது நிச்சயம். நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டங்கள் உனது ஆன்மாவை மேலும் பக்குவப்படுத்தும் படிக்கட்டுகள் என்பதை மறந்துவிடாதே என் செல்லமே. உன் கண்ணீர் துளிகள் வெறும் நீர் அல்ல, அவை உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் பிரார்த்தனைகள். அந்த பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்க நான் எப்போதும் தயாராக இருக்கிறேன். நீ தனிமையில் இருப்பதாக நினைக்காதே. உன்னை சுற்றி எப்போதும் நான் ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கிறேன். எந்த தீய சக்தியும் என்னை மீறி உன்னை நெருங்க முடியாது. உன் கர்ம வினைகளின் முடிவுகளை நீ சந்தித்தாக வேண்டும். ஆனால் நீ என்னை சரணடைந்தால் அந்த வினைகளின் தாக்கத்தை நான் குறைப்பேன். உனக்கு தேவையான மனோபலத்தையும் ஞானத்தையும் நான் தருவேன். சின்ன சின்ன சந்தோஷங்களில் கூட நீ என்னை காணலாம். ஒரு குழந்தையின் சிரிப்பில், ஒரு மலரின் அழகில், ஒரு பறவையின் கீதத்திலும் நான் இருக்கிறேன். இயற்கையின் ஒவ்வொரு அணுவிலும் நான் நிறைந்திருக்கிறேன். எப்போதும் உன் மனதை அமைதியாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கொள். கோபம், வெறுப்பு, பொறாமை போன்ற எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் இருந்து அகற்று. அவைதான் உன்னை எப்போதும் பலவீனமாகவே வைத்திருக்கிறது. தியானம் செய். உன் உள் ஒளியை நீ காண்பாய். அந்த ஒளியில் நான் உனக்கு காட்சி தருவேன். உனது எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். நீ என் செல்ல குழந்தை. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் மீது எனக்கு எல்லையற்ற அன்பு இருக்கிறது.
நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். நீ எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன், எப்போதும் இருப்பேன். உன் வாழ்க்கை எப்போதும் அமைதியாலும் ஆனந்தத்தாலும் நிறைந்திருக்கும். குடும்பத்தில் எப்போதும் பிரச்சனையாக இருக்கிறதே என்று கவலைப்படாதே. அன்பும் சகிப்புத்தன்மையும் தான் குடும்ப உறவுகளின் அடிப்படை. உன் மனம் அமைதி பெற நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் விரைவில் தீரும். நான் எப்போதும் உன் அருகில்தான் இருக்கிறேன். நான் உன்னை எப்போதும் நல்வழியில் நடத்துவேன். உன் குடும்பம் மீண்டும் ஒற்றுமையாக இருக்கும். எல்லா சிக்கல்களும் விரைவில் தீரும். உன்னிடமுள்ள எல்லா பிரச்சனைகளும் அகலும் காலம் விரைவில் வரப்போகிறது என் தங்கமே. எந்த சூழ்நிலையும் கடந்து போகும். சின்ன சின்ன தடைகளுக்கெல்லாம் நீ ஏன் சோர்ந்து போகிறாய்? எதற்கெடுத்தாலும் உன் மனம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறது என் பிள்ளையே? நீ எப்போதும் நிம்மதியாக இரு. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன்னை கவலைப்பட வைப்பது எது என் செல்லமே? எந்த சோதனையையும் நீ எளிதாக சமாளிக்க முடியும். ஏன் உன்னை நீயே சந்தேகப்படுகிறாய்? வாழ்க்கை இது மட்டுமல்ல, உன்னுடைய அடுத்த அத்தியாயம் வெற்றிகளும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கப் போகிறது. நீ எல்லாவற்றையும் சிந்திப்பது சரிதான், ஆனால் அதை சோகமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உன் சிந்தனைகள் சோகத்தை ஏற்படுத்தும் போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். உனக்கான மன அமைதி தானாகவே வந்துவிடும். தோல்விகள் உன்னை அடிமை செய்யும்படி விட்டுவிடாதே. நீ என் குழந்தை, எது வந்தாலும் எழுந்து போராடு. நீயே உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள். இனி உன் வாழ்வில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். என்னை நம்பு, எல்லாம் நீ விரும்பியபடி மாறும். உன் துன்பத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அதை என்னிடம் மட்டும் பகிர்ந்து கொள். அதை நீயே ஏன் சுமந்து கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையே? உனக்கு தேவையான சக்தியை நான் கொடுப்பேன். நீ எதையும் கடந்து போகலாம். உன் கண்ணீரையும் உன் வேதனையையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் நான் ஒரு முடிவை தருவேன். நீ என்னை நம்பு. உன் வாழ்க்கை இப்போது இருள் சூழ்ந்ததாக இருக்கலாம், ஆனால் ஒளி உன் வாழ்வில் விரைவில் வரத்தான் போகிறது. உனக்கு தெரியாமலே உன் வாழ்க்கையை நான் ஒளிமயமானதாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கஷ்ட காலம் வெகு சீக்கிரமே முடியப் போகிறது. பல நன்மைகள் உன் வாழ்வில் மலரப் போகிறது. உன் துயரங்களிலிருந்து உன்னை விடுவிக்க நான் உன் பின்னால் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. ஒவ்வொரு முறையும் நீ கீழே விழும் போதெல்லாம் நான் உன்னை கரம் பிடித்து உயர்த்துகிறேன் என்பதை உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையின் இந்த தருணம் உனக்கு புதிய சக்தியை தருவதற்கான ஒரு தருணம் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. இறை சக்தியை நீ எங்கெங்கோ தேடி அலைய வேண்டியதில்லை. உன்னை சுற்றியிருக்கும் ஏழைகள், பலவீனர்கள், துன்பப்படுபவர்கள் எல்லோருமே இறை சக்தியின் வடிவம்தான். அவர்களுக்கு நீ செய்யும் உதவி நேரடியாக என்னை வந்து சேரும் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. நீ எல்லோரிடமும் அன்பாக இருக்க முயற்சி செய். நீ எப்படிப்பட்டவன் என்பதை, நீ எல்லோரிடமும் எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை வைத்தே மற்றவர்கள் முடிவு செய்வார்கள். நீ பாமரனா பணக்காரனா என்பதை யாரும் பார்ப்பதில்லை. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வமாகவும் உயர்த்துவது நீ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்கள் மீது வைக்கும் அன்புதான் என் பிள்ளையே. என்னை வணங்கும் போது மட்டும் எல்லோரும் என்னை தாயாகவும் தந்தையாகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் சக மனிதர்களை ஒரு மனிதனாகவே மதிக்க தவறிவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்களின் பிரார்த்தனைகள் எந்த ஒரு பலனையும் தந்துவிடப் போவதில்லை என்பதுதான் மாபெரும் உண்மை. குழந்தையின் கள்ளங்கபடமற்ற தன்மையும் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். ஆழ்ந்த அறிவும் இருக்க வேண்டும். அகந்தையை மட்டும் அடியோடு ஒழித்துவிட வேண்டும். பயனற்ற வாதங்களை தவிர்க்கவும் வேண்டுமென் பிள்ளையே. உலகில் உள்ள அனைத்து உயிர்களிலும் என்னுடைய சக்தி வடிவம் குடிகொண்டிருக்கிறது. நீ காணும் அனைத்து வடிவங்களிலும் இறைத்தன்மையை உணர முடியும். நீ அவற்றிற்கு செய்யும் சேவை இறை சக்திக்கு செய்யும் சேவையாகவே நினைத்துக்கொள். அவ்வாறு செய்யும் போதுதான் உன் வாழ்க்கை முழுமை பெற்றதாக மாறும் என் செல்லமே. சுற்றிலும் உள்ள நிழல்கள் இருள இருள, இறுதி நிலைகள் நெருங்க நெருங்க வாழ்க்கையின் உண்மையான பொருளை, அதாவது இறைத்தன்மையை உணர்ந்து அதை அடைவது எப்படி என்று அப்போதுதான் மனிதன் தேடத் தொடங்குகிறான். விருப்பம் மட்டும் இருந்தால் நீ பெருமை பெற முடியாது. நான் யாரை உயர்த்துகிறேனோ அவனே உயர்வடைவான். நான் யாரை வீழ்த்த நினைக்கிறேனோ அவனே வீழ்ச்சி அடைவான் என்பதை கனப்பொழுதில் உணர்ந்து கொண்டால் போதும். அதுவரை உள்ள துன்பங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என் செல்லமே. உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தும் செயலே மிகப்பெரிய புண்ணியம் என்பதை நீ உணர வேண்டும். எது உன் உடலையும் மனதையும் பலவீனப்படுத்துகிறதோ அதுதான் உண்மையில் மிகப்பெரிய பாவம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பலவீனத்தையும் மனத்தளர்ச்சியையும் உதறித் தள்ளிவிடு. நீ ஒரு மாபெரும் வீரன். இந்த மனத்தளர்வுகள் உனக்கு சிறிதும் பொருந்தாதது என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. இந்த உலகத்தில் இருக்கும் தீமைகளை நினைத்து வருந்தாதே. உன் உள்ளத்தில் இருக்கும் தீமைகளை நினைத்து மட்டும் வருத்தம் கொள். உன் உள்ளத்தை ஒழுங்குபடுத்து. பிறகு உள்ளும் புறமும் தூய்மை பெறுவதை விரைவில் உன்னால் உணர முடியும். நீ இப்போது இருக்கும் நிலைமைக்கு நீ மட்டுமே முழு பொறுப்பு. நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அப்படியெல்லாம் உன்னை நீயே உருவாக்கிக் கொள்ளும் ஆற்றல் உன்னிடமே உள்ளது. ஒருவேளை நீ இப்போது இருக்கும் நிலைக்கு உன்னுடைய முன் வினைகளின் பலன்தான் காரணம் என்றால், எதிர்காலத்தில் நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை நீ தற்போது செய்து கொண்டிருக்கும் செயல்களால் தான் உண்டாக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதையும் மறந்துவிடாதே என் செல்லமே. என் வார்த்தைகள் உனக்கு எப்போதும் மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் தரும். உன் மனநிறைவை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீ அமைதியையும் ஆறுதலையும் அடைந்ததில் என் மனம் நிறைவடைகிறது. நீ கேட்ட இந்த ஆறுதல் வார்த்தைகள் உன் இதயத்தில் ஒரு விதையைப் போல் பதிந்து காலப்போக்கில் அமைதியையும் தைரியத்தையும் ஞானத்தையும் வழங்க என்றும் நான் அருள் புரிவேன். எப்போதும் இது ஒன்றை மட்டும் நினைவில் கொள். நீ தனிமையில் இல்லை. நான் எப்போதுமே உன்னோடு இருக்கிறேன், உனக்குள்ளும் இருக்கிறேன். எந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் என்னை நினை. உன் பிரார்த்தனைகளுக்கு நான் எப்போதும் செவி கொடுப்பேன். உன் வாழ்க்கை பயணத்தில் நீ சந்தோஷத்தையும் அமைதியையும் வெற்றியையும் பெற என் ஆசிகள் எப்போதும் உனக்கு உண்டு. உன் வாழ்வில் எப்போதும் அமைதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும் என் செல்லமே.